Jagdeep Dhankar ஒரு சிட்டிங் vice president ராஜினாமா பண்றது அப்படின்றது இந்தியாலேயே முதல் முறையா நடந்திருக்கு. 1990ல மத்திய பாராளுமன்ற விவகாரத்துறை இணை அமைச்சராக இருந்தவர் தான் இந்த jagadeep dhankar. இவரு ஏன் திடீர்னு ராஜினாமா பண்ணணும்? இதற்கான அரசியல் காரணங்கள் ஏதாவது இருக்கா? அப்படி இல்லைன்னா any pressure beyond that incident, இதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
என்னடா இது? Patch work.
newstn நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்தியாவோட வைஸ் பிரசிடென்டா இருக்கக்கூடிய jagadeep dhankar அப்படின்றவர் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, மருத்துவ ரீதியான காரணத்தினால நான் என்னோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. சட்டப்படி ஒரு வைஸ் பிரசிடென்டா இருக்கிறவரு அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணலாமா? ராஜினாமா பண்ணா அதற்கு எதுவும் நோட்டீஸ் பீரியட் இருக்கா அப்படின்னு கேட்டா, ராஜினாமா பண்றதுக்கே அங்க ஒரு உத்தரவு வேணும். அதை தாண்டி 14 நாட்கள் நோட்டீஸ் பீரியட் சர்வே பண்ணணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ராஜினாமா எதற்கு பண்றாரு அப்படின்ற காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவரை பத்தின ஒரு கிரெடென்ஷியலும் அவர் எப்படி பொலிட்டிக்கலுக்குள்ள வந்தாரு, அவருடைய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. மே மாதம் 18ஆம் தேதி 1951ல jagadeep dhankar பிறந்திருக்காரு. அவருடைய ஸ்கூலிங்ல சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்காரு. அதற்கப்புறமா லாயர் ஆகணும் அப்படின்னு விருப்பப்பட்டு லாயருக்கு படிச்சிருக்காரு. 1979ல லாயருக்கான பிராக்டிஸ்ல இருந்திருக்காரு. இது எல்லாத்தையுமே தாண்டி அரசியல்ல ஒரு முக்கிய புள்ளியா இருந்திருக்காரு. இவரு ஜாட் கம்யூனிட்டியில பிறந்ததுனால வட மாவட்டத்துல, அதாவது ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய வட மாவட்டங்கள்ல ஜாட் கம்யூனிட்டி அதிகமா இருக்கிறதுனால அவங்களுடைய சப்போர்ட் எல்லாமே இவருக்கு தான் கிடைச்சது. ஸோ ஜாட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களும் சரி, இவர் லாயர் படிச்சதுனாலையுமே சரி, அரசியல்ல நிறைய பேரை தெரிஞ்சதுனாலையுமே இவர் பல கட்சிகள்ல பல முக்கியமான பதவிகள்ல இருந்திருக்காரு. 1990ல minister of state and parliament அஃபேர்ஸ்ல இருக்காரு சந்திரசேகர் மினிஸ்ட்ரியில. அதற்கப்புறமா 1993ல இருந்து 1998 அந்த காலகட்டங்கள்ல ராஜஸ்தான்ல எம்பியா இருக்காரு. அதற்கப்புறமா 2019ல இருந்து 2022 வரைக்குமே வெஸ்ட் பெங்காலோட கவர்னரா இருந்திருக்காரு. இதற்கு முன்னாடி கவர்மெண்ட் ஆஃப் ராஜஸ்தான்ல பல வருடங்கள் வந்து எம்எல்ஏவா இருந்திருக்காரு. இப்படி அவருடைய அரசியல் பயணம் அப்படின்றது 1979ல அவர் லாயரா பிராக்டிஸ் பண்ண காலகட்டத்துல இருந்தே ஆரம்பிச்சிருக்கு. இவருக்கு அரசியல் வட்டாரங்கள்ல நிறைய பேரை தெரியும். இவர் ஆரம்பிச்ச முதல் அரசியல் காலகட்டம் அப்படின்றது எம்எல்ஏல இருந்து தொடங்கி எம்பில இருந்து தொடங்கி கவர்னர்ல இருந்து ஆரம்பிச்சு வைஸ் பிரசிடென்டா ஆகுறதுக்கு முன்னாடி இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஹை vice president ரேங்க்ல இவர் தான் முதல்ல இருந்திருக்காரு. அதற்கப்புறமா தான் 2022ல bjpயோட சப்போர்ட்டோட வைஸ் பிரசிடென்டா ஆகுறாரு. இப்படி அரசியலையும் சரி இவருடைய நாலேஜும் சரி இவ்வளோ அதிகமான ஒரு நாலேஜ் இருக்கிற ஒரு மனுஷன் வந்து ஏன் 2 நாட்களுக்கு முன்னாடி vice president பதவியை ராஜினாமா பண்ணணும்? மருத்துவ காரணத்தை சொல்லி ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது வரைக்குமே வரலாற்றுலயே மருத்துவ காரணத்தை சொல்லி ராஜினாமா பண்ணது யாருமே கிடையாது. இதுக்கு முன்னாடி யாராவது ராஜினாமா பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்டா 2 பேர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து வி.வி. கிரி, அவரு 1967ல இருந்து 1969 காலகட்டத்துல vice president பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அதற்கு அப்புறமா 1984ல இருந்து 1987ல வைஸ் பிரசிடென்டா இருந்த ராமசுவாமி வெங்கட்ராமன் இவருமே அவருடைய vice president பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இவங்க 2 பேர் ராஜினாமா பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அப்போ பிரசிடென்டா இருந்த 2 பேர் வந்து இறந்து போனதுனால இவங்க 2 பேரும் அவங்களுடைய vice president பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிரசிடென்ட் பதவிக்கு நின்னாங்க. ஆனா இவர் வந்து vice president பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படின்னா அதற்கான காரணமா என்ன சொல்றாங்க? மருத்துவ ரீதியான காரணம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்காங்க. இதை 2 விதமா பார்க்கலாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இவர் ஏற்கனவே நிறைய அரசியல் கட்சியில கூட இருந்து பதவியிலே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம். அந்த வகையில யார் யார் கூடலாம் இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா bjp கூட மட்டும் இல்லாம Janata Party, Indian National Congress இந்த மாதிரி நிறைய கட்சிகள் கூட கூட இருந்திருக்காரு. ஏன் இந்த சந்தேகம் வருது அப்படின்னா, போன வருடம், அதாவது இவர் வைஸ் பிரசிடென்டா பதவியேற்று போன வருடம் டிசம்பர் மாசம் இவர் மேல ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து. இவர் வந்து பேசுறது சரியில்லை, இவர் தேவையில்லாம பேசுறாரு, நாங்க பேசுறதுக்கு இவர் இடம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மோஷன்ஸ் காங்கிரஸ் தரப்புல இருந்து வச்சாங்க. எப்படியாவது இவருடைய பதவி போயிடணும் அப்படின்னு நினைச்சாங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து. அப்போ அவங்க கொடுத்த ஒரு ப்ரெஷர்னால இவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டா அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். இதற்கு இரண்டாவது காரணம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பிரதமர் modi தலைமையில இவரை ராஜினாமா பண்றதுக்கு 3 நாட்களுக்கு முன்னாடி சீக்ரெட் மீட்டிங் ஒண்ணு நடந்திருக்கு. அதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதற்கு முன்னாடி பிரதமர் modi தலைமையில ஒரு சீக்ரெட் மீட்டிங் வந்து போடுவாரு. இப்போ உதாரணத்துக்கு ஆர்டிகல் 370 நடக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, வக்ஃப் மசோதா இருக்கு இல்லையா, அதை கொண்டு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா பிரதமர் தலைமையில இருந்து ஒரு மீட்டிங் இருக்கும், சீக்ரெட் மீட்டிங் இருக்கும். அதுல யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் இருப்பாங்க, dravpadi murnu அவர்கள் இருப்பாங்க, அதற்கப்புறமா அமித்ஷா அவர்கள் இருப்பாங்க, அதற்கப்புறமா வைஸ் பிரசிடென்டா இருக்கக்கூடிய jagadeep dhankar அவரும் இருப்பாரு. மொத்தமா ஒரே கூட்டமா கூடி இது பேச மாட்டாங்க. தனித்தனியா பிரதமர் modi அவர்கள் தனித்தனியா ஒரு ஒருத்தர்கிட்டையுமே போயிட்டு மீட்டிங்ல பேசுவாரு. அங்க என்ன பேசுவாங்க ஏது பேசுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அவரை பேசிட்டு வந்த அடுத்த 2 நாட்களுக்கு அப்புறமா பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. அந்த கூட்டத்தொடர்ல நிறைய விஷயங்கள் இவர் பேசுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்த அந்த நிலையில இறுதியில ஒரு விஷயம் சொல்றாரு, என்னுடைய பதவியை நான் வந்து மருத்துவ காரணமா ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கர ஷாக்கிங்கான நியூஸா தான் இருந்தது. ஏன் அப்படின்னா இதற்கு பின்னாடி bjp யோட பிளானிங் ஏதாவது இருக்குமா, இல்ல modi அவர்களுடைய பிளானிங் ஏதாவது இருக்குமா, இவர் ராஜினாமா பண்ணதுக்கும் அதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டா இனிமே வரப்போற காலகட்டங்கள்ல தான் அதற்கான விடை என்ன அப்படின்றது தெரியும். ஆனா அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்றதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு vice president ராஜினாமா பண்றது அப்படின்றது சட்டப்படி அது சரியான விஷயமா அப்படின்னு கேட்டா அது பண்ணலாம், ஏதோ ஒரு ரீசன் இருந்தது அப்படின்னா பண்ணலாம். ஆனா 14 நாட்கள் நோட்டீஸ் பீரியட் அப்படின்றது சர்வே பண்ணணும். பண்ணா மட்டும்தான் அதற்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னன்றதை பார்ப்பாங்க, அடுத்த vice president யாரு என்ன அப்படின்றத. ஆனா இவர் ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறமா இவருடைய விஷயம் எதுவுமே இன்ன வரைக்கும் வெளியே வரவே இல்லை. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அதுக்கு அடுத்த ஸ்டெப் எப்படி மூவ் பண்றாங்க அப்படின்றத. ஸோ இதே மாதிரி அரசியல் ரீதியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம newstn சேனல்ல ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னும் சுவாரஸ்யமான அரசியல் விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.